வணக்கம். அதாவது இப்ப நாங்கள் இந்த கிழமை அஞ்சு பேரா வந்து இருக்கிறோம். ஆஹ் வாரக்கிழமை நாங்கள் திருப்பி கனடாக்கு போயிடுவோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் மார்ச் இல்லாட்டி செப்டம்பருக்கு வந்து யூஎன் செஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றோம் நாங்கள். அதாவது ஏன் அது ஒரு முக்கியத்துவம்னா, நீங்கள் அப்படித்தான் ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு ஒரு நாடா போறது வந்து லைக் ரொம்ப கஷ்டம். அதை அதே நீங்க யூஎனுக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு நாட்டின் பிரதிநிதி பிரதிநிதியை நீங்க சந்திக்கலாம். சந்திக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை அவைகளுக்கு விளங்கப்படுத்தலாம். என்ன அவைகளுக்கு கிடைக்கிற ரிப்போர்ட் எல்லாம் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கொடுக்குற ரிப்போர்ட்டா குழா தான் இருக்கும். மற்றது யூஎன்ல இருந்தும் சில ரிப்போர்ட் போ போகப்படும். ஆனா அந்த யூஎன் ரிப்போர்ட்ல கூடி எங்கட எங்கட பக்கத்துக்கு கேட்கிறதுனால் நாங்கள் வந்து அவரோட இருந்து கதைச்சு எங்கட மக்களின் ஸ்டோ ஸ்டோரி அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ நாங்கள் இ- கனடால இருந்து ஒரு கிழமை ரெண்டு கிழமை வந்துட்டு போடுவோம். அதுக்கப்புறம் நீங்க யூரோப்ல இருக்கிற ஒவ்வொரு இளம் சமுதாயம் ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு ஒரு குழு அமைச்சு நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன் அதை அது கீழே அமை அமைப்புக்குள்ள வந்து நீங்கள் அதை ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ஒரு கிழமையும் எந்தெந்த நாட்டுல இருந்து வாரீங்க, என்னென்ன அஜெண்டா போடுறீங்க, யார் யாரை சந்திக்கிறீங்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றீங்க, அதுல இருந்து என்னென்ன அவுட்கம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்றது ஒரு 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 கிளியர் ஐடியா போட்டு நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இளைஞர்கள் ஒன்றா கூடி வே- வேலை செஞ்சோம்னா தமிழீழம் என்றது நிச்சயமா ஒரு நாள் மலரும். அது சீக்கிரமா ஒரு நாள் மலரும். ஆஹ் மற்றும் ஒரு விடயத்தை நான் மறந்துட்டேன். அதாவது ஐரோப்பியன் ஆஹ் நீங்க ஐரோப்பியில் இருக்க எல்லாரும் வந்து நீங்க இ- இந்த ஒன்- ஒன்றிணைந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆஹ் ஐரோப்பிய பார்லிமெண்ட்ல நீங்க நிச்சயமா போய் ஒவ்வொரு ஒவ்வொரு டெலிகேட்ஸையும் சந்திச்சு அதுக்கு உரிய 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 அந்த அந்த பொறுப்பு குரலுக்கு நீங்கள் நீங்கள் அவை தான் விட கேட்கணும். நீங்கள் இப்ப பிரான்ஸ்ல இருந்தாலும் சரி, நோர்வேல இருந்தாலும் சரி, அங்கங்க இருக்கிற அந்த நாட்டிலேயே நீங்கள் அட்வொகேட் பண்ணலாம். இப்போ கனடாவில் பாத்தீங்கன்னா அஹ், எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தானேன்றது நாங்க வெரி ரொம்ப கிளியரா வெளியால கொண்டு வந்தாங்க. தமிழ் ஜெனசைடுன்னு ரெக்கக்னைஸ் பண்ணியாச்சுது. அப்படி நீங்களும் உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு நாட்டிலையும் அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும். அது அதுக்கு நடைமுறை இருக்குது. அதை உங்களுக்கு தேவைன்னா மக்களவே எங்கள் எங்களுக்கு ரீச் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமோ நாங்கள் அவ்வளவு ஹெல்ப் பண்ணோம். ஒவ்வொரு நாடும் அதை நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு அப்புறம் இன்டர்நேஷனல் கோர்ட்டு போய் எங்களுக்கு ரொம்ப அந்த கேஸ் சுலபமா இருக்கும். ஒரு ஒரு ரிமீடியல் ஜஸ்டிஸுக்கு தான் நாங்களும் ரொம்ப போராடுறோம். ஒரு யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு ஒவ்வொரு கண்ட்ரீஸுக்கும் அதை கொண்டு வர்றதுக்கு அஹ், உரிமை இருக்குது. அதுல சில சில நாடுகள் வந்து இன்னும் இன்னும் ரொம்ப அட்வான்ஸா இருக்கணும் கனடாவை விட. ஸோ அவைய கொண்டு வரைக்கும் இன்னும் அதை ஈஸியா ப்ராசஸ் பண்ணும். ஸோ நீங்கள் அந் அதையும் அஹ், உள்வாங்கி அஹ், அடுத்து லைக் இன்னொரு ப்ராசஸ் செய்வீங்கன்றதை நாங்கள் நம்புறோம். அப்புறம் நீங்க யூரோப்ல இருக்கிற ஒவ்வொரு இளம் சமுதாயம் ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு ஒரு குழு அமைச்சு நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன் அதை அது கீழே அமை அமைப்புக்குள்ள வந்து நீங்கள் அதை ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ஒரு கிழமையும் எந்தெந்த நாட்டுல இருந்து வாரீங்க, என்னென்ன அஜெண்டா போடுறீங்க, யார் யாரை சந்திக்கிறீங்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றீங்க, அதுல இருந்து என்னென்ன அவுட்கம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்றது ஒரு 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 கிளியர் ஐடியா போட்டு நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இளைஞர்கள் ஒன்றா கூடி வே- வேலை செஞ்சோம்னா தமிழீழம் என்றது நிச்சயமா ஒரு நாள் மலரும். அது சீக்கிரமா ஒரு நாள் மலரும். நன்றி, வணக்கம்.